நண்பர்கள், நம்ம கை கொடுத்து அப்பா தூக்கம். ம், தூக்கியாச்சு. சூப்பர். ம், வாங்க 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 வாங்க.
தாத்தா, எவ்வளோ நண்டு?
200 ரூபா கிலோ.
வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம். 200ரூவா தான். இந்த நேரத்தில் 200 ரூவா தான். கை நண்டு 300 ரூவா.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாமா? ஓகே. குட்டிமா, உன் பேர் என்னம்மா? உன் பேர் சொல்லிட்டு போமா. உன் பேர் தான் கேட்டேன், உன் பேர் தான் கேட்டேன்.
என் பேர் மிர்லானி.
ம், உன் பேருமா குட்டிமா?
நிலானி சார்.
உன் பேர் என்னம்மா? நண்பர்களே, பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்தாங்க, நண்டு வாங்குறதுக்கு வந்தாங்க. அப்படியே நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
நண்டு வேணுமா?
ம், நண்டு வாங்குறாங்க நண்பர்களே. வாங்கிக்கலாம், வாங்கிட்டு போங்க. இருங்க, கவர் வேணுமா? கவர் இருக்கா? இருக்கா இல்லையா?
இல்லை.
சரி, இருங்க வரேன். நண்பர்கள், நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தோம். அண்ணனும் அக்காவும் வந்தாங்க, பசங்களோட வந்தாங்க. பீச்சுக்கு போயிட்டு வரீங்களாக்கா? Okay okay. நம்ம ஏரியா உள்ளே பார்த்தீங்கன்னா பீச் இருக்குது நண்பர்களே. பீச்சுக்கு போயிட்டு வந்தாங்க. அப்படியே நண்டு வாங்குறாங்க பாருங்க. எவ்வளோக்குண்ணா வாங்குறீங்க? ஆ,
200 ரூவாய்க்கு.
200 ரூவாய்க்கு வாங்குறீங்களா? சரி, சூப்பர் சூப்பர், நன்றி. அப்பாவுக்கு வந்து ஒரு வியாபாரம் பண்ணி கொடுத்துட்டோம். யாராவது நண்டு வேணும்னா சொல்லுங்கள் நண்பர்களே. அப்பாட்ட வாங்கிக்கலாம். அது சாவாது, அவ்வளோ சீக்கிரம் நான் சாவாதுமா. எப்பா, இது எப்படிப்பா சமைக்கணும்? பூண்டு மிளகு போட்டு தானே சமைக்கணும்? அப்படியே அண்ணன்ட்ட சொல்கிறேங்க வருமா. அக்கா, நீங்கள் சமைப்பீங்களா? இந்த நண்டு சமைச்சிருக்கீங்களா? ஆ ஆஹா, இந்த நண்டு சமைச்சிருக்கீங்களா?
நீ ஆக்கி சாப்பிட்டு பாரு.
ஆ, இது நல்லா புசு புசுன்னு இருக்கும், அதுக்கு தான் கேட்குறேன். ஆ, இது வந்து கட்டு நண்டு மாதிரி இருக்காது. இது வந்து புசு புசுன்னு இருக்கும், நல்லா பஞ்சு மாதிரி சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். ம், பாருங்க, அப்பா கொடுத்துட்டாங்க. ஒரு வியாபாரம் பண்ணி கொடுத்தாச்சு நண்பர்களே. நம்ம சேனலுக்கு புது நமக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்க. அடுத்தடுத்து கண்டென்ட் பண்ணுறதுக்கு ஆதரவாக இருக்கும், சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு வியாபாரம் பண்ணியாச்சு நண்பர்களே. நான் வீடியோ எடுத்தோன்னு உனக்கு வியாபாரம் ஆயிடுச்சு பார்த்தியா? ஆ, ஓகே, சூப்பர். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமாப்பா?
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
சரி, சூப்பர். நண்பர், அவ்வளோதான். நண்பர்களே பாருங்கள், பாப்பா வந்து ஆ.
வீடியோல உண்மையா எவரு சொல்லுது, நண்டு வாங்கிட்டோம்.
ஆ, ஓகே, அது நீங்கள் சொல்கிறதும் வீடியோவில் வரும். ஆ, சொல்லுமா. ஆ, நண்டு வாங்கிட்டீங்க வீட்டில்.
வீட்டில் போய் சமைக்க போகிறோம். வீட்டில் போய் சமைக்க போகிறோம்.
சரி, ஓகே ஓகேம்மா. அப்பாட்ட நண்டு வாங்கிட்டாங்க, வீட்டில் போய் சமைக்க போகிறாங்க. ம் ம், அவ்வளோதான். உன் பேர் என்னம்மா? ம், மிர்லானி.
மிர்லானி.
ம், ஓகே ஓகே. நண்பர்களை பாருங்கள், பாப்பா வந்தாங்க, வாங்கிட்டாங்க, வீட்டில் போய் சமைக்க போகிறாங்க. எப்பா, கொடுத்துட்டீங்களா? சரி, ஓகே. ஆ, வாங்க வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.